நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி யூடியூப் சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
ராஜலக்ஷ்மி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
நன்றி.
நன்றி.
Arputha Snacks, Karaikudi. From the lap of Chettinad, Arputha Snacks Diwali Combos 2021. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
இவருடைய முக்கியமான பணி என்பது என்னென்றால் 1918ஆம் ஆண்டே இவருடைய மகாகவி பாரதியாரோடு கடித தொடர்பு ஏற்பட்டது.
சரி.
அவரை சந்திக்க வேண்டும் என்ற ஆவலிலே 1919ஆம் ஆண்டு 7/2/1919 நேரடியாக கடையத்துக்கே சென்று பாரதியாரை சென்று பார்த்திருக்கிறார். பாரதியாரும் இவரும் இணைந்து 38 மணி நேரம் இருவரும் ஒன்றாக செலவிட்டிருக்கிறார். பாரதியார் யாரோடையும் இவ்வளவு நேரம் உட்கார்ந்து பேசவே தொடர்ச்சியாக 38 மணி நேரம் இருவரும் இணைந்து நிறைய பேசியிருக்காங்க.
38 மணி தொடர்ச்சியாக
நம்ம நகரத்தாரை புகழ்ந்து பாடியிருக்கிறார்.
பாடியிருக்கிற அந்த புகைப்படமும் கிட்டத்தட்ட பாரதியோட புகைப்படமும் நம்ம எடுத்தது.
நகரத்தார் நகரத்தார் மூலம்தான் தமிழ்நாட்டுக்கு கிடைத்தது என்பதுதான்
இந்த உருவத்தில் இந்த மாதிரி தான் இருப்பார் அப்படிங்கிறது நம்மளால தான்.
இந்து மத அபிமான சங்கத்தில் எடுக்கப்பட்டது. 1919 எடுக்கப்பட்டது.
அந்த கையில் வந்து அந்த கம்பு வச்சுட்டு இருக்க.
கையில் கம்பு வைத்திருக்கிறார். அது கம்பு வைத்திருக்கிறதுல போட்டோகிராஃபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்கள் முகத்தை மறைக்கிறது, இந்த கம்பை கொஞ்சம் அகற்றி வைத்துக் கொள்ளுங்கள் என்பது, நான் பாட்டுக்கு ராஜா, நீ என்ன கேட்பது என்று அந்த கம்பை மேலும் தூக்கி பிடித்தாராம்.
ம்
அதனால் இதுக்கு மேலே சொன்னால் அவர் புகைப்படத்தில் இருக்க மாட்டார் என்பதனால தூக்கி பிடித்தபடியே அந்த படத்தை எடுத்தார்களாம். அந்த படம் தான் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இவரை செட்டி மக்கள் குலவிளக்குன்னு தலைப்பிட்டு பாடியிருக்கிறார். பாரதியார் வந்து
ம் ம்.
7 பத்தி பாடியிருக்கிறார். இதை தன்னடக்கம் கருதி வைசு.சண்முகனார் வெளியிடவே இல்லை. ஒரு முறை வைசு.சண்முகனாரிடம் பாரதியார் வந்து 100 ரூபாய் கொடுத்திருக்கிறார். அதை பெற்றுக்கொண்ட பாரதியார் இது என்னுடைய ரூபாய் தானே என்று கேட்டிருக்கிறார்.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக நாம் இந்த தொலைக்காட்சி ஆரம்பிப்பதற்கான அடிப்படை காரணமே நமது நகரத்தார்களின் கலாச்சாரத்தை பதிவு செய்ய வேண்டும் என்கிற நோக்கம்தான். ஆவணப்படுத்தும் திறன் என்பது நமக்கு நிறைய இருக்கிறது. ஆனாலும் பல பெரும் சாதனைகள் செய்த சில நகரத்தார்களை பற்றி இன்னும் நம்மில் யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட நகரத்தார்களை அறிமுகப்படுத்தி அவர்கள் செய்த சாதனைகளை அறிமுகப்படுத்துவது என்று சொல்ல முடியாது, அவர்கள் செய்த சாதனையை நமது இளைய சமுதாயம் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற நோக்கில் இந்த பகுதி ஒளிபரப்பாகிறது. கிட்டத்தட்ட மறக்கப்பட்ட நகரத்தார்கள் என்பது இந்த பகுதியுடைய தலைப்பு. சே. குமரப்பன் ஐயா அவர்கள் முதல் நிகழ்ச்சியாக கலந்து கொள்கிறார்கள்.
செட்டிநாடு இணைய தொலைக்காட்சிக்கு வணக்கம். நீங்கள் நகரத்தார் தொடர்பான பல்வேறு நிகழ்வுகளை பதிவு செய்து காணொலி காட்சி வாயிலாக ஒளிபரப்புவது பாராட்டுக்குரியது. அண்மையில் 21,000 பார்வையாளர்களை நீங்கள் கடந்தது என்பது மிகவும் பாராட்டுக்குரியது. உங்களுடைய நிறுவனம் என்பது நகரத்தார் செய்திகளை பரப்புவது மட்டுமல்லாமல் ஆவணப்படுத்துகின்ற மிகப்பெரிய பணியை செய்து வருகிறது. உங்களுடைய நிறுவனம் ஆள்போல் தலைத்து நன்றாக வளர வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு, நகரத்தார்களை எத்தனையோ சாதனை படைத்து இருந்தாலும் சில பேர் மிகப்பெரிய சாதனைகளை திறந்து இன்றைய நகரத்தாரால் மறக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் முதலாவதாக மிகப்பெரிய சாதனைகளை செய்தவர் கானாடுகாத்தான் வைசு சண்முகம் செட்டியார் என்பவர். வைசு சண்முகம் செட்டியார் கானாடுகாத்தானில் 19/9/1894 ஆண்டு வைரவங்கோயிலைச் சேர்ந்த சுப்பிரமணியன் செட்டியார் அழகம்மையாஜியின் புதல்வராக பிறந்தார். அவர்களுக்கு மலேசியா, சிங்கப்பூரில் நிறைய தொழில் இருந்து மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தார். 17ஆம் வயதிலேயே குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். அது மட்டுமல்ல, தான் ஈட்டிய செல்வத்தை தமிழ் புரவலரை ஆதரிப்பதிலும் தமிழ் வளர்ப்பதிலும் சமுதாய தொண்டு செய்வதிலும் மிகப்பெரிய பங்காற்றியவர் வைசு.சண்முகனார். ஆனால் இன்றைக்கு அவ்வளவு சாதனைகளை படைத்தவர்கள் நகரத்தார்கள் அறிந்து கொள்ளாமல் இருப்பது என்பது மிக வருத்தத்தை தருகிறது. இந்த வைசு சண்முகம் செட்டியார் வீட்டில் வந்து தங்காத தமிழ் அறிஞர்களே இல்லை என்று சொல்லலாம். அவருடைய இல்லத்தில் பாரதியார் வந்து பல நாட்கள் தங்கியிருக்கிறார், பாரதிதாசன் தங்கியிருக்கிறார், திருவிக்கா தங்கியிருக்கிறார், மிக பெரும் ஆளுமைகளான ராஜாஜி தங்கியிருக்கிறார், காந்தி தங்கியிருக்கிறார், கஸ்தூரிபாய் தங்கியிருக்கிறார், நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் தங்கியிருக்கிறார்கள். அது மாதிரி நிறைய ப. ஜீவானந்தம் தங்கியிருக்கிறார். அரசியலை சார்ந்தவர்களும் தமிழ் சார்ந்தவர்களும் விடுதலை போராட்டத்தில் இயக்கத்திலே சார்ந்தவர்களும்
என்ன என்ன தொழில் இவர் செஞ்சார்? இத்தனை பேர் தங்கியிருக்காங்க, இவர் வந்து தொழிலை கவனிப்பாரா இல்லை இவர்களுக்கு வந்து வரவேற்பு கொடுத்து இந்த தமிழை வளர்ப்பாரா? என்ன
அதனாலேயே அவர் நொடித்து போனார்.
என்ன என்ன தொழில் அடிப்படையில் அவர் வந்து
அடிப்படையாக வந்து ரப்பர் தோட்டங்கள் இருந்தது, தனித்தட்ட தோட்டங்கள் இருந்தது, குடுக்கல் வாங்கல் நிறைய செய்து வந்தார்.
அவருக்கென்று தனிப்பட்ட தோட்டங்கள், ம்
அதனால் பெரும் செல்வம் ஈட்டினார், பெரும் செல்வந்தராக இருந்தார்.
ம்
இந்த சமுதாய பணியில் ஈடுபட்டதன் காரணமாகவே தொழில் நசிந்து கடன் ஏற்பட்டு இறுதி காலத்திலே மிகவும் நொடித்து போனார் என்பது வருத்தக்கூடிய செய்தி.
நொடித்து போனார் என்பதுதான் அந்த உண்மையான ஒரு
அவருடைய மாளிகைக்கு பேரை இன்ப மாளிகை.
சரி
உள்ளுடைய அது என்ன பண்ணிருக்குன்னா இன்பம் ததும்பும் மாளிகையாக இருந்திருக்குது. எந்த காலத்திலும் வந்து இல்லை, அந்த இடம் இடித்து மண்ணோடு மண்ணாகி விட்டது.
சரி. அது இப்போ இருக்குதுங்களா?
இப்பொழுது அது நினைவாக ஒரு சிறு இடத்தை கட்டி நூலகத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். கதை பிற்பகுதியில் நான் அதை கூறலாம் என்று இருக்கிறேன்.
சரி, ரைட்.
அதனால் வந்து மிகப்பெரிய இன்ப மாளிகை என்பது இன்ப மாளிகையாக இருந்தது. யார் வந்தாலும் சரி, அவர்களுக்கு அனைவருக்கும் எந்த நேரமும் சாப்பாடு நடந்து கொண்டே இருக்கும்.
ம்
எந்த தமிழறிஞர் வந்தாலும் அவர்களையே எல்லாரும் ஆதரித்து கொண்டிருந்தார். இவருடைய முக்கியமான பணி என்பது என்னென்றால், 1918ஆம் ஆண்டே இவருடைய மகாகவி பாரதியாரோடு கடித தொடர்பு ஏற்பட்டது.
சரி.
அவரை சந்திக்க வேண்டும் என்ற ஆவலிலே 1919ஆம் ஆண்டு 7/2/1919 நேரடியாக கடையத்துக்கே சென்று பாரதியாரை சென்று பார்த்திருக்கிறார்.
ம்
பாரதியாரும் இவரும் இணைந்து 38 மணி நேரம் இருவரும் ஒன்றாக செலவிட்டிருக்கிறார். பாரதியார் யாரோடையும் இவ்வளவு நேரம் உட்கார்ந்து பேசவே தொடர்ச்சியாக 38 மணி நேரம் இருவரும் இணைந்து நிறைய பேசியிருக்காங்க, இருக்காங்க.
38 மணி நேரம் தொடர்ச்சியாக
அதில் அவர் மீது இருவருக்கும் ஒருவர் மீது ஒருவர் மிகப்பெரிய பிரியம் ஏற்பட்டு விட்டது. அப்போ பாரதியார் மிகுந்த சிரமத்தில் இருந்தனால அப்போ வைசு சண்முகம் அவரிடமும் பணம் இல்லை. திருநெல்வேலிக்கு வந்து அவருடைய நண்பர் ஒருவரிடம் வந்து 50 ரூபாய் வாங்கி கொடுத்து அனுப்பியிருக்கிறார். அந்த காலத்தில் 50 ரூபாய் என்பது மிகப்பெரிய தொகை. அப்போ பாரதியாரை தம்முடைய இல்லத்துக்கு வர வேண்டும் என்று அழைத்திருக்கிறார். 28/10/19 முதல் வந்து 9/11/19 முடிய 13 நாட்கள். அதற்கு பிறகு 6/11/1919 முதல் 9/11/1919 முடிய 5 நாட்கள். ஆக 18 நாட்கள் வந்து அவர் கானாடுகாத்தானிலும் காரைக்குடியிலும் தங்கியிருக்கிறார். அதில் பெரும்பகுதி கானாடுகாத்தானில் தான் தங்கியிருக்கிறார். காரைக்குடிக்கு வந்து அவரை கம்பனடிப்படி சா கணேசன், தமிழ்கடல் ராய சுக்கலிங்கம், சோ முருகப்பா ஆகியோர் அழைத்து அங்கே இந்து மத அபிமான சங்கம் என்று ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருந்தார்கள். அந்த அமைப்பிலே அவரை உரையாற்ற அழைத்திருந்தார்கள். அப்பொழுதுதான் நாம் பாரதியாருடைய படமே கிடைத்தது. பாரதியாரை அமர வைத்து அங்கு ஒரு புகைப்படம் எடுத்தார்கள்.
வெளியே
அதில் அவர் அழைகளோடு பாரதியார் ஒரு கை தடியை கையில் வைத்து கொண்டிருந்திருக்கிறார்.
அது அவருடைய வீட்டில் எடுத்த படம் தானே? அவருடைய வீட்டில் எடுத்த படமா?
கோயில இந்து மத அபிமான சங்கத்தில், காரைக்குடியில் இந்து மத அபிமான சங்கம் என்று ஒரு சங்கம்.
சங்கத்தில் எடுத்த படம். சரி,
அது தமிழையும் வளர்த்தது, நாட்டுப்பற்றையும் வளர்த்தது. அதனுடைய சார்பாக குமரன், தனவணிகன் அப்படின்னு சில இதழ்கள்லாம் வெளிவந்து அது தமிழ் வளர்ச்சியிலும் சுதந்திர போராட்டத்திலும் பெரும் பங்கு வகித்தது. அதெல்லாம் வருவதற்கு காரணமாக இருந்தது. அதே மாதிரி அங்கே நூல் நிலையம் இருந்தது. மிகச்சிறந்த நூல் நிலையம் வந்து அந்த இந்து மத அபிமான சங்கத்தில் உள்ள நூல் நிலையம். அதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் தமிழ்கடல் ராய சொக்கலிங்கம். இவர்களெல்லாம் அழைத்து அவரை உரையாற்ற சொல்லியிருக்கிறார்கள். அவர் அந்த இந்து மத அபிமான சங்கத்தில் உரையாற்றி நம்ம நகரத்தாரை புகழ்ந்து பாடியிருக்கிறார்.
பாடியிருக்கிற அந்த புகைப்படமும் கிட்டத்தட்ட பாரதியோட புகைப்படமும் நம்ம எடுத்தது.
நகரத்தார் நகரத்தார் மூலம்தான் தமிழ்நாட்டுக்கு கிடைத்தது என்பதுதான்
இந்த உருவத்தில் இந்த மாதிரி தான் இருப்பார் அப்படிங்கிறது நம்மளால தான்.
இது. அதெல்லாம் நம்முடைய கற்பனை.
ம் ம்
அவருடைய உண்மையான உருவம் அந்த புகைப்படம் இந்து மத அபிமான சங்கத்தில் எடுக்கப்பட்டது. 1919 எடுக்கப்பட்டது.
அந்த கையில் வந்து அந்த கம்பு வச்சுட்டு இருக்க.
கையில் கம்பு வைத்திருக்கிறார். அது கம்பு வைத்திருக்கிற போட்டோகிராஃபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்கள் முகத்தை மறைக்கிறது, இந்த கம்பை கொஞ்சம் அகற்றி வைத்துக் கொள்ளுங்கள் என்பது, நான் பாட்டுக்கு ராஜா, நீ என்ன கேட்பது என்று அந்த கம்பை மேலும் தூக்கி பிடித்தாராம்.
ம் ம்
அதனால் இதுக்கு மேலே சொன்னால் அவர் புகைப்படத்தில் இருக்க மாட்டார் என்பதனால தூக்கி பிடித்தபடியே அந்த படத்தை எடுத்தார்களாம். அந்த படம் தான் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனால இரு புகைப்படங்கள் தமிழகத்திற்கு வந்து நகரத்தாரால் அந்த இந்து மத சாமானத்தை அங்கு எடுக்கப்பட்ட இரு புகைப்படங்கள் கிடைத்திருக்கிறது என்பது உண்மை. அது மட்டும் இல்லையே, பாரதியாருடைய நிறைய படைப்புகளை வந்து தனவணிகன், குமரன் அந்த நாளிதழில் வந்து வெளியிட்டிருக்கிறார் என்பது வெளியிட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது பாரதியாருடைய புகழை பரப்பியதில் அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு.
அந்த காலகட்டங்களில்
அப்போ பாரதியார் வந்து வைசு.சண்முகனார் வீட்டிலேயே தங்கி இருந்திருக்கிறார். அப்படி தங்கி இருக்கையிலே அவருக்கு சில பாடல்களெல்லாம் அங்கே ஜெயபெரி கொட்டடா அப்படிங்கிற பாடல்லாம் அங்கே தான் அவர் எழுதியிருக்காரு. அது மட்டுமல்ல, சில நூல்கள் வெளியிடுவதற்கு அவரே காரணமாக இருந்திருக்கிறார். 1927 காந்தியடிகளும் கஸ்தூரிபாயும் அவர் இல்லத்திற்கு வந்திருக்கிறார்கள்.
இங்கே
கானாடுகாத்தான் என்ற இன்ப மாளிகைக்கு. அதேமாரி ராஜாஜியும் வந்திருக்கிறார். அப்போ சுதந்திர போராட்டம் உச்சகட்டத்தில் இருந்த காலம். அப்போ மகர் நோன்பு திடல் என்று காரைக்குடியில் ஒன்று இருக்கிறது. அங்கே வந்து காந்தி உரையாற்றினார். உரையாற்றினதுக்கு பிறகு அந்த மகர் நோன்பு திடல் காந்தி திடல் என்று அழைக்கப்பட்டது. அந்த திடலில் இப்பொழுதும் காந்தியினுடைய சிலை இருக்கிறது. அந்த இடத்துல காந்தி சுதந்திர போராட்டத்திற்கான உரையை ஆற்றி கொண்டிருந்த பொழுது காந்தியடிகளே நெய்த ஒரு கதர் துணியை ஏலத்தில் விட்டார். அந்த ஏலத்தில் விட்டதை இந்த வைசு சண்முகம் செட்டியார் 1001 ரூபாய்க்கு அந்த காலத்திலே எடுத்தார்.
அந்த காலத்தில் அது எவ்வளவு பெரிய ஒரு தொகை இல்லை.
ஆமாம், எடுத்தது மட்டுமல்ல, அதை திரும்பி அவருக்கே கொடுத்துட்டார். நீங்கள் காந்தி அருங்காட்சியகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று நன்கொடையாக அதை கொடுத்து அது இன்றையும் டெல்லியில் இருக்கக்கூடிய காந்தி அருங்காட்சியகத்தில் அது இருந்து வருகிறது.
ஆஹா.
அதே மாதிரி நாட்டுப்பற்று மிக்கவராக இருந்திருக்கிறார். வாவேசு ஐயர் வந்து ஒரு குருகுலம் ஆரம்பித்தார். அந்த குருகுலத்துக்கு நிறைய நன்கொடைகள் வழங்கியிருக்கிறார். பாரதியார் இங்கே இருந்த பொழுது நிறைய புத்தகங்களை, நூல்களை இயற்றியிருக்கிறார், கவிதைகளை இயற்றியிருக்கிறார். அதனால் பாரதியார் வந்து அழைத்து செல்லம்மாளையும் அழைத்து கொண்டு இங்கு வரும்படி சொல்லியிருக்கிறார், வேண்டுகோள் விடுக்கிறார். பாரதியாரும் அதை விரும்பி ஏற்றிக்கொண்டார். இங்கே இருந்தால் மன அமைதி இருக்கிறது, போதுமான வசதிகள் இருக்கிறது என்று செல்லம்மாவை அழைத்து வர ஆள் அனுப்பினார்.
ம்.
பாரதியார் இங்கே தான் இருந்தார்.
சரி.
ஒரு ஆளை அனுப்பினார். மனை அந்த அம்மா நாங்கள் வர முடியாது என்று சொல்லிவிட்டதுனால இவரும் திருப்பி சென்று விட்டார். அதில் ஒரு சுவையான நிகழ்வு என்ன அப்படின்னு சொன்னால், பாரதியார் வந்து காரைக்குடியிலிருந்து கானாடுகாத்தான் முடிந்து மதுரைக்கு செல்வதற்காக பயணப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்பொழுது சீர்திருத்த செம்மல் சோ முருகப்பா அம்மன் சன்னதி பக்கத்திலே ஒரு கடை இருக்கிறது. அந்த கடையிலே பாரதியார் மதுரைக்கு செல்ல தயாராக இருந்திருக்கிறார். அப்பொழுதுதான் இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், எங்கள் தனவைசியர் காலத்தை பற்றி ஏதாவது ஒரு பாடல் எழுதி கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அவர் நான் எழுதி தருகிறேன் என்று சொல்லி எழுத ஆரம்பிக்கையிலே அவருடைய டாக்ஸி வந்து விட்டது, வாடகைக்கார். உடனே அவர் புறப்பட்டு போயிட்டார். கவிதை தரலை என்று நான் போய் எழுதி அனுப்பிவிடுகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றவர் அதே போல மதுரைக்கு போயிட்டு அங்கே இருந்தபடியே எழுதி அந்த அனுப்பியிருக்கிறார். அதில் முக்கியமானது என்ன அப்படின்னு சொன்னால், அவர் தனி மனிதரை பாடுவதில்லை என்று சொல்லியிருக்கிறார்.
ஆமாம்.
ஆனால் வைசு சண்முகனாரை பற்றி அன்பு தம்பி என்று அழைத்து அது ஒரு தலைப்பிட்டு அவர் ஒரு பாடல் வந்து அவருக்கு பாடியிருக்கிறார். அதே மாதிரி வந்து இந்த இந்து மத அபிமான சங்கத்தையும் பாடியிருக்கார். ஏன்னா அவர் தனி எந்த அமைப்பையும் அவர் பாடுவதில்லை. ஆனால் அந்த சிறப்புக்குரிய நகரத்தாருடைய இந்த ஒரு அமைப்புக்கும் இவருக்கு கிடைத்தது மிகப்பெரிய கௌரவம் அது ஆகும். அந்த பாடலை கூட வைசு சண்முகனார் வெகு நாட்கள் அதை வெளியிடாமல் வைத்திருந்தார்.
ம் ம்.
தன்னடக்கம் கருதி அதை யாருக்கும் வெளியிடக்கூடாது என்று இருக்கிறார். அவர் வீட்டில் தான் அவர் பாஞ்சாலி சபதம் 2ஆம் பாகம், கண்ணன் பாட்டு, பகவத்கீதை உரை ஆகியவற்றை கானாடுகாத்தானுக்கு தான் பாரதியார் அனுப்பி வைசு சண்முகம் செட்டி தான் அவரை வெளியிட்டிருக்கிறார் என்பது மிக முக்கியமான ஒன்று செய்தி. அது மட்டுமல்ல, இவரை செட்டி மக்கள் குலவிளக்குன்னு தலைப்பிட்டு பாடியிருக்கிறார். பாரதியார் வந்து 7 பத்தி பாடியிருக்கிறார்.
ம் ம்.
இதை தன்னடக்கம் கருதி வைசு சண்முகனார் வெளியிடவே இல்லை. ஆனால் அன்றைக்கு தமிழனலும் முடியரசனாரும் வைசு சண்முகம் செட்டியாருக்கு தெரியாமல் அவருடைய மனைவியை வைத்து எழுதி இந்த பாடலை எழுதி வெளியிட்டு விட்டார்கள். அவருக்கு கோபம் வந்து விட்டது. கேட்டால் மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக தான் செய்தேன் என்று அவ்வளவு தன்னடக்கம் மிகுந்தவராக வைசு சண்முகனார் இருந்திருக்கிறார். அந்த காலத்திலே பாரதிதாசனுடைய நூல்களை வெளியிடுவதற்காகவே அவர் ஒரு பதிப்பகத்தை ஆரம்பித்திருக்கிறார். பதிப்பகத்தை ஆரம்பிக்கல, அவருடைய 3 நூல்களை வந்து அவர் வெளியிட்டிருக்கிறார்.
பாரதிதாசனுடைய புத்தகங்கள்.
பாரதிதாசனுடைய நூல் விடை, அதுக்கு பதிப்பகத்துக்கு பேர் முத்தமிழ் பதிப்பகம். இந்த முத்தமிழ் பதிப்பகத்தில் தான் இருண்ட வீடு, கற்கண்டு, இசையமுது அப்படின்னு நூல்களை வெளியிட்டிருக்கிறார். 1935ஆம் ஆண்டு பாரதிதாசன் மகள் சரஸ்வதியை கண்ணப்பருக்கு இவரே இவருடைய செலவிலேயே மணம் முடித்து வைத்திருக்கிறார். முற்போக்கு சிந்தனையுடையவராக இருந்திருக்கிறார். பாரதியாருக்கு வந்து மாதந்தோறும் 40 ரூபாய் பாரதியார் இறுதி காலம் வரை அனுப்பியிருக்கிறார். மணியாடர் வந்து அப்படி போற்றியவர். இவர் வீட்டில் தான் வந்திருக்கார். ஒரு முறை நாமக்கல் கவிஞர் வந்திருக்கிறார். அப்பொழுது பாரதியாரை பார்த்து பாட்டு பாடுங்கள் என்று கேட்டிருக்கிறார். அவர் பாட்டு ஆர்டருக்கு வராது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பிறகு இரவு 1:30 மணிக்கு பாரதியார் எழுந்திருந்து பாடியிருக்கிறார். எல்லாரையும் எழுப்பி, தூங்கிறதெல்லாம் எழுப்பி நான் பாட போகிறேன் வாங்கன்னு சொல்லி அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரம் தொடர்ந்து அந்த பாடலை பாடி எல்லோரும் கேட்டிருக்கிறார்கள். ஒரு முறை வைசு சண்முகனாரிடம் பாரதியார் வந்து 100 ரூபாய் கொடுத்திருக்கிறார். அதை பெற்றுக்கொண்ட பாரதியார், இது என்னுடைய ரூபாய் தானே என்று கேட்டிருக்கிறார். ஆமாம் அப்படின்னு. இதை என்ன வேணாலும் செய்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறார். செய்து கொள்ளலாம் அப்படின்னு உடனே 100 ரூபாயை சுக்குநூறாக கிழித்து விட்டாராம். இதிலிருந்து பாரதியார் ஒரு புரியாத புதிர். நாம் எது கேட்டாலும் நாம் சொன்னோன்னே எதையும் செய்ய மாட்டார் என்பதை அதை அவர் புகைப்படம் எடுத்த நிகழ்ச்சியிலிருந்து, பாட்டு பாட சொல்ல நிகழ்ச்சியிலிருந்து, இந்த ரூபாயிலிருந்து நாம் தெரிந்து,
இத்தனைக்கும் பாரதியார் பொருளாதார கஷ்டத்தில் இருக்கும்போதே 100 ரூபாயை வந்து ஒரு
ஆமாம், அவர் அதை பற்றி லட்சியமே பண்ணுவதில்லை அப்படிங்கிறத ஒன்று. இவருடைய இல்லத்தில் வந்து பெரியார் வந்திருக்கிறார். எப்பொழுது வந்தாலும் இருக்கிறார். இவர் சீர்திருத்த
இப்போ அடிப்படையில் இவரும் ஒரு சீர்திருத்தவாதி.
ஆமாம், இவருக்கு பேர் செட்டிநாட்டின் சீர்திருத்த தந்தை என்பதுதான் இவர் அழைக்கப்பட்டார்.
சரி. ம் ம்
அதனால் இவர் பெரியாரோடு மிகுந்த தொடர்பு இருந்தது. பெரியார் எங்கே அந்த பகுதியில் வந்தாலும் அவர் வீட்டில் தான் தங்குவார். அவருக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்தார்.
ம் பெரியார்.
ஆமாம், பெரியாருக்கு கார் வாங்கி கொடுத்தார். அதனால இவருடைய மகள் திருமணத்தை வந்து பிடி ராஜன் தலைமையில் சீர்திருத்த திருமணமாக புரோகிதர் இல்லாமல் நடத்தினார்.
ம்
அந்த காலத்திலே இவருடைய மனைவி பெயர் லட்சுமி, மகள் பெயர் பார்வதி. அந்த காலத்திலேயே அவருடைய மனைவி பெயரே முதல் எழுத்தாக வைத்தார், லே பார்வதி என்று. இன்றைக்கு தான் அரசாங்கம் வந்து அம்மாவனுடைய பெயருடைய முதல் எழுத்தை இனிஷியலாக வைக்கலாம் இருக்கு. அன்றைக்கே செயல்படுத்தியவர் அவர்.
என்னுடைய சின்னஞ்சிறு விழிகளில் ஐயா இருந்தபோது நான் 5 வயது வரைக்கும் ஐயாவை பார்த்திருக்கிறேன், ஐயாவுடன் இருந்திருக்கிறேன். எங்கள் அம்மா அவர்களுக்கு 4 பெண்கள். முதலில் திருமதி சுசிலா, காலஞ்சென்ற திருமதி சுசிலா சுப்பிரமணியன், அடுத்தது டாக்டர் மணிமேகலை மாதவன், அடுத்தது நாச்சம்மை என்றவர் சிறிய வயதிலேயே பர்மாவில் அம்மை நோயில் குளிர் வாய்ந்து போனவர்கள். நான்காவது டாக்டர் திருநெல்லை ராஜமாணிக்கம் யூகேயில் உள்ளார்கள். நான் ஐந்தாவது. இப்படி இருக்கும்போது நான் என் அம்மா வயிற்றில் உருவாயிருந்த போது ஆண் குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று அவர்கள் செல்லாத ஊர் இல்லை. அதனால் விளைவாகவோ என்னவோ நான் சிறிது இல்லை நல்லாவே நிறம் கம்மியாகவும், அது மட்டும் இல்லாமல் குறை பிரசவமாக இன்குபேட்டர்லாம் இல்லாத காலத்தில் 27 வாரத்தில் வீட்டில் அம்மா என்னை பிரசவிக்க நேர்ந்தது.
அம்மா அவர்களுடைய இலக்குமி ஆயா மறைந்து விட்டால் இலக்குமி ஆயாவின் தங்கைகள் அம்மாவிடம் கூறியிருக்கிறார்கள், நாளைக்கு ஒன்னா உங்க அப்பச்சிக்கு சொல்லு, அந்த ஒன்னாங்கிறத நீங்க புரிஞ்சுக்குவீங்க, இத்துணுண்டு எலி குஞ்சு மாதிரி இருக்கு, இது தாங்காது, நாளைக்கு அதுக்கு சென்ட் ஆஃப் பண்ணிட்டு அப்பச்சிக்கு சொல்லுவோம், சென்ட் ஆஃப் பண்ற விஷயத்த சொல்லுவோம், அப்பச்சி வரட்டும்னு, ஐயா அவர்களை சிரமப்படுத்த வேண்டாம் என்று. ஆனால் அதற்குள் கானாடுகாத்தானில் இருந்த ஐயாவுக்கு செய்தி எட்டி வந்து விட்டார்கள். வந்தவர்கள் என்னை அவர்கள் உள்ளங்கையில் தூக்கி கால் வீச இருந்தேனா, ஆல்மோஸ்ட் 600 கிராம்ஸ் கால் வீச என்னை தூக்கி கொண்டு ஐயா அவர்கள் கூறிய வாக்கு இது. 5வது குழந்தை கடைக்குட்டி காப்படி அரிசி கைவிட்டாலும் கடைக்குட்டி கைப்பட விடாது, அதற்கு மேலாக இது அழுகும் குரல் எனக்கு உங்கள் தெருமுக்கில் கேட்டது, இது சத்தியத்துக்கு பிறந்தது, என்னவென்று யாரையும் நிமிர்ந்து கேட்கும் என்று சொல்லி சொல்லி என்னை வளர்த்து விட்டார்கள். அதனால் வாழ்க்கையிலும் நான் உள்ளதை உள்ளபடி சொல்லும் இது என்னுடைய தொழில். மருத்துவத்துறையிலும் யாரிடமும் கூறுவேன். அடுத்தது ஐயா அவர்கள், நாங்கள் 5 வயதாக இருக்கும்போது, எனக்கு 5 வயது, ஆட்சி ஒருவர் மெடிக்கல் காலேஜில் படித்துக் கொண்டிருந்தார்கள், மணிமேகலை ஆட்சி, திருநெல்லை ஆட்சி என்னுடன் வந்துவிட்டார்கள். சுசிலா ஆட்சி மணமாகி அவர்கள் கணவர் சிங்கப்பூரில் இருந்தார்கள். எங்க அப்பா பிபி பேஷண்ட், அதனால் அம்மா அப்பாவை பார்த்து கொள்ள வேண்டும், பெண்கள் இத்தனை பேர் இருக்கிறார்கள், அப்பாவை காக்க வேண்டும் என்று அவர்கள் தகப்பனாரிடம் பிரியா விடை பெற்று சென்ற போது அப்பாவிடம் சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், அம்மா நீங்கள் கப்பல் அடிக்கு எங்களை அனுப்ப வர வேண்டாம், நாங்கள் போயிட்டு வரோம் அப்பச்சி என்று. நாங்கள் அனைவரும் காலில் விழுந்து கானாடுகாத்தானில் ஐயாவிடம் விடைபெற்று சென்றோம். அப்பொழுது ஐயா சிறிய வீட்டிற்கு வந்து விட்டார்கள், இன்ப மாளிகை போய்விட்டது. அப்ப வந்து அந்த நிலையிலும் ஐயா சரி சரி பார்வதி என்று கூறிவிட்டு கப்பல் புறப்படும் போது அந்த கேங்வே என்று கப்பலில் போனவர்களுக்கு இலக்கம் தெரியும், கேங்வேயை க்ளோஸ் பண்ணிவிட்டார்கள். நங்கூரம் எடுக்க போகும் நேரம் கப்பலில் அறிவிப்பு, திருமதி Parvathi Natarajan, Mrs Parvathi Natarajan and family come to the deck, come to the deck அப்படி என்று கேப்டன் அனௌன்ஸ் பண்ணுகிறார். அம்மாவுக்கு பயம், அவர்கள் தந்தைக்கு முடியவில்லையோ, ஏன் இந்த நேரத்தில் கூப்பிடுகிறார்கள் என்று பயந்ததாக கூற கேட்டோம். ஆனால் நான் அப்பொழுது அந்த 5 வயது குழந்தைக்கு கண்கலங்காமல் இதை சொல்ல வேண்டும் என்று என் மகள் எனக்கு கட்டளையிட்டுள்ளார். ஐயாவின் கம்பீரம், அந்த நிலையிலும் கம்பீரம், தைரியம், ஆண்மை என்பது தைரியம், உண்மை, இதுதான் நான் ஐயாவிடம் பார்த்தது. அந்த மெசேஜை தான் நான் எடுத்துக்கொண்டு போனேன். எந்த நிலையிலும் தைரியத்தையும் உண்மையையும் தான் செய்வது சரி என்றால் செய்ய வேண்டும் என்று வலுக்கட்டாயமாக வந்து அங்கே இங்கு கம்பீரமாக வழி அனுப்பிய எங்கள் ஐயாவிற்கு என் சிரம் தாழ்ந்த வணக்கம். ஐயா அவர்கள் சாப்பிடங்காட்டியும் அவர்கள் வீட்டில் இன்ப மாளிகையிலும் சரி, அந்த சிறிய வீட்டிற்கு போனது பிறகும் சரி, ஐயா சாப்பிடங்காட்டியும் காலையில் பாரதியார் பாடலை பாடிவிட்டுத்தான் காலை சிற்றுண்டி, காலை உணவு அருந்துவது வழக்கம். அந்த பொழுது நான் வந்து அதுக்கு பிறகு யாரும் பேசக்கூடாது. அன்று பாடி முடித்த பிறகு சாப்பிட கை வைச்சோம். இட்லியை பிய்த்து என் சின்னஞ்சிறு பிஞ்சு கைகளில் அதை பிச்சு சாம்பாரை தொட்டு வாயில் வைத்து, ஐயா உப்பு கரிக்குது ஐயா என்றேன். நான் ஐயா வந்து என்னை சீண்டியுள்ளார்கள், உப்பு கரிக்கவா செய்யும் என்று. நான் ஆமாம் ஐயா, உப்பு கரிக்கத்தான் செய்யும் என்றேன். நான் அப்பொழுது ஐயா கலகல கலக என்று சிரித்து, வெங்கல சிரிப்பை சிரித்து, எப்பொழுதும் உண்மையை பேசு, அது எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும் சரி, உண்மையை தயங்காது கூறு என்பது என்னுடைய வாழ்க்கையின் மெசேஜாக ஐயா கொடுத்து விட்டார்கள். என்னுடைய 67 வயது கடந்த என்னுடைய நினைவுகளை உங்களுடன் பகிர்ந்தமைக்கு மீண்டும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள் பல கோடி. என்னுடைய மகள் திருமதி மீனு சேது, கண்டவராயன்பட்டி லாலூரார் வீட்டு திரு ராதாகிருஷ்ணன் செட்டியார், திருமதி சிட்டாளாச்சி அவர்களின் ஒரே மருமகள். அவளுடைய ஒரு நிமிஷ கிளிப்பை நான் கேட்டிருக்கிறேன். ஏனென்றால் இன்றைய நம் பிள்ளைகள் பல பேர் கடல் தாண்டி இருக்கிறார்கள், பல பேர் இங்கேயும் வேலையில் இருக்கிறார்கள், பல ஸ்ட்ரெஸ் அவர்களுக்கு உள்ளது, வாழ்க்கை நன்றாக உள்ளது, அதில் எந்தவித ஐயுறவும் இல்லை. அவள் கண் பார்வையில் இந்த மையத்தை திறக்கும் போது அவளுடைய ஆயாவுடன் நிறைய அந்த வெக்கேஷன் டைம்ல ஸ்பெண்ட் பண்ணியது. அவளுடைய வியூஸை திருமதி பார்வதி நடராஜன் வியூஸ், அவள் ஆயாவை பற்றி அவள் கூறுவதை சொல்ல விளைகிறேன் அவள் மூலமாக. நன்றி அனைவருக்கும். மீண்டும் மீண்டும் எனது சிரம் தாழ்ந்த நன்றி.
வணக்கம். என் பெயர் மீனாட்சி சேது, ஊர் கண்டவராயன்பட்டி, கானாடுகாத்தானை சேர்ந்த சீர்திருத்த செம்மல் வைசு சண்முகம் செட்டியார், லட்சுமி ஆச்சி எனது பாட்டையா பாட்டியாயா. அவர்கள் வாழ்ந்த இன்ப மாளிகையில் நிறைய இன்பமான நிகழ்ச்சிகள் உள்ளது. அதுல சிறப்பானது மகாகவி பாரதியார் வந்த நினைவுகள். அதை இன்னைக்கு பங்கு பெறுவது மிகவும் மகிழ்ச்சி தருது எங்களுக்கு, எங்க குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு.
அந்த இன்ப மாளிகை என்று இல்லாவிட்டா போனாலும் எனது ஆயா ஸ்ரீமதி பார்வதி நடராஜன் ஆச்சி காரைக்குடியை சேர்ந்தவர்கள். மிகவும் பாடுபட்டு ஒரு மையத்தை கட்டியுள்ளார். அந்த மையம் எனது பாட்டையா பொது சேவை செய்ததுக்கு ஒரு அடையாளம். அந்த மையம் கட்ட ஆயா மிகவும் பாடுபட்டார். அப்பொழுது ஆயா என்கிட்ட சொன்னாங்க, பாட்டையா இதோட ரொம்ப சிரமப்பட்டாங்க பொது சேவை செய்யறதுக்கு அப்படின்னு. நல்லது செய்யல, வலது கைக்கு செய்யறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொற்கள் எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கிறது. எனது தாயார் டாக்டர் மீனாட்சி அழகப்பன் அவர்களின் இளைய மகள். தற்சமயம் பள்ளத்தூர் AMM hospital பணிபுரிகிறார்கள். எனது தந்தை திரு CVCT SCT Alagappan Chettiar, கானாடுகாத்தானை சேர்ந்தவர்கள். எனது மாமனார் மாமியார் திரு ராதாகிருஷ்ணன் செட்டியார், திருமதி சிட்டுகலாவதி ஆச்சி இருவரும் எங்களுக்கு எப்பொழுதும் ஒரு துணையாக இருப்பார்கள் நாங்கள் பொது சேவை செய்வதற்கு. நாங்கள் இப்பொழுது அமெரிக்காவில் இருக்கிறோம் கடந்த 20 வருஷமாக. இந்த வாய்ப்பை அளித்த நகரத்தார் டிவி சேனலுக்கும் குமரப்பன் சேதுராமன் செட்டியார் கண்டவராயன்பட்டியை சேர்ந்தவர்களுக்கும் மிற்ற நகரத்தார் பெரியோர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
அதற்கு பிறகு அவருடைய முதல் மனைவி பிறகு பாரதிய பெரியாருடைய ஏற்பாட்டின் பேரிலே மறுமணம் செய்து கொண்டார். பிற சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணியை அவர் வந்து கலப்பு திருமணம் செய்து கொண்டார். அந்த பெண்மணியுடைய பெயர் மஞ்சுளா பாய். இவருடைய மகன் சோலை, வைசு சண்முகனுடைய மகன் சோலையினுடைய மகள் தான் கமலா. வைசு சண்முகனுடைய பேத்தி கமலாவை தான் நம்முடைய இயக்குனர் SP Muthuraman அவர்களுக்கு திருமணம் முடிக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு முக்கியமான செய்தி. அதனால் அவர் வந்து பாரதியாரை போற்றியிருக்கிறார், பாரதிதாசனை போற்றியிருக்கிறார், சீர்திருத்தத்திலேயே நிறைய இருந்திருக்கிறார். இறுதி காலத்திலே அவர் தொழிலை கவனிக்காமல் இந்த மாதிரி தமிழ் அறிஞர்களையும் நிறைய நன்கொடைகளையும் அளித்ததுனால அவர் நொடித்து போய்விட்டார். தொழிலை நொடித்து கடன் அதிகமாகி வழக்குகள் அதிகமாகிவிட்டன. அந்த சமயத்திலே கடன்காரர்கள்லாம் ஆளுக்கு ஒன்றாக சொத்துக்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இருக்க சொத்தையாவது அந்த வீட்டையாவது அந்த இன்ப மாளிகையை லட்சுமி ஆட்சி பேரில் எழுதி வச்சுருங்க, அப்படின்னா அவர் மேலில் வந்து வழக்கு தொடர முடியாது, அந்த வீடாவது மிஞ்சட்டும், நீங்கள் இவ்வளோ தர்மம் செய்ததுன்றதுக்கு அவர் நான் யாரையும் ஏமாற்ற விரும்பவில்லை அப்படின்னு சொல்லி அந்த வீட்டையும் ஆளு கொஞ்சமாக இருந்த ஜாமானெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு செல்வம் பூரா அழிந்து மாளிகை இருந்தும் மண்மேடாகிவிட்டது என்பதுதான் யதார்த்தம்.
ம் ம்
ஆனால் இறுதி காலத்தில் அந்த சில பேரை இணைந்து அந்த இடத்துல நினைவாக சில நினைவகத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதை சொல்லையில சொல்கிறாரு, பங்குதாரர்களால் ஏமாற்றப்பட்டு 18 வயதில் தொடங்கி கடைசி காலம் வரை வழக்குகள் நடத்தி வழக்குகள் நிறைவு பெறாமலேயே மறந்தார். அவரது இறுதி காலத்தில் பலரும் அங்கே தங்கி இன்ப மாளிகையின் வழக்கில் தோற்று அவர் கண்முன்னே அவருடைய இன்ப மாளிகை இடிக்கப்பட்டது. இத்தாலிய மார்பில், பளிங்கு கற்கள், விலையுயர்ந்த மரங்கள் ஆகியவற்றை பிரித்து எடுத்து விற்று பணமாக்கிவிட்டனர். அந்த இடம் மண்மேடாகிவிட்டது. இன்ப மாளிகை இருந்தது. பின்னர் அங்கே ஒரு மிகச்சிறிய வீடு ஒன்றை வாங்கி அந்த இடத்துல வந்து ஒரு நூல் நிலையத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கிறார்கள். நிறைய உத்தமர்கள் வந்த இடம் நினைவாக இருக்க வேண்டும் என்பதற்காக அதில் வந்து வைசு.சண்முகனார் நினைவு நூலகம் என்றும் திருமதி வைசு இலக்குமியாச்சி நினைவகம் என்றும் பெயரிடப்பட்டு குன்றக்குடி அடிகளார் முத்தமிழ் காவலர் கியா பெ. விஸ்வநாதன் அவர்களால் 31/5/1993 திறந்து வைக்கப்பட்டது. ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய நிகழ்ச்சி. அதனால் இன்றைக்கு அவருடைய நினைவாக இருப்பது அந்த இரு நூலகங்கள் மட்டும்தான் என்பது.
மட்டும்தான்.
அதனால் இவ்வளவு சேவை செய்த ஒருவரை நம்ம நகரத்தார்களும் தமிழ்குரு நல்லுலகம் மறந்துவிட்டது. அவர்கள் தான் marakkapatta nagarathar என்பதை தெரிவிக்கிறேன்.